சட்டவிரோதமாக கைப்பற்றப்பட்ட மக்களின் காணிகள் மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்படும் என புதிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேன உறுதி வழங்கியுள்ளார். அம்பாறை சம்மாந்துறை பகுதியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு பொது எதிரணியின் மக்கள் பிரதிநிதிகள் பலரும் வருகை தந்திருந்தனர்.
මේ ආණ්ඩුව තමුන්නාන්සේලාට සැලකුවේ නැති බව මම
இந்த அரசாங்கம் உங்களை கவனிக்கவில்லை என்பதனை நான் நன்கறிவேன். பெருமதிமிக்க பல இடங்களை மஹிந்த ராஜபக்ச தமது சிநேகபூர்வமானவர்களுக்கு வழங்கி காணிகளை சட்டவிரோதமான முறையில் கைப்பற்றினார். அவற்றை வேறு நபர்களுக்கு வழங்கினார். அந்த சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் நடத்தி அந்த காணிகளை உரிமையாளர்களுக்கு வழங்குவோம் என இந்த சந்தர்ப்பத்தில் தெளிவாக கூறுகின்றேன். அவர்கள் அனைவரையும் சட்டத்துக்கு முன்பாக கொண்டு சென்று தண்டனையை பெற்றுக் கொடுப்போம். எமது புதிய அரசாங்கத்தின் ஊடாக அனைத்து இனத்தவர்களும் அனைத்து மதத்தவர்களும் சுதந்திரமாக தமது நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்பதனை நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன்.
කියලා මං සහතික වෙනවා තමුන්නාන්සේලාට.
இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலான மற்றொரு கூட்டம் அம்பாறை நகரில் நேற்று நடைபெற்றது.
உண்மையிலே நாங்க எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தேசிய அரசாங்கம் வாரத்துக்கு முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று பட்டிக்கிற ஒரு தேர்தலாக எங்களுக்கு கணிதலாம். Sinhala, tamil, முஸ்லிம், பர்கர் எல்லா மக்களும் ஒன்று பட்டிக்க காரணம் என்ன? மஹிந்த ராஜபக்ச நியாயம் கிடைக்கல. சமூகத்தையும் சமூகத்தையும் கொத்தி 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 ஒத்தொரு சண்டை பிடிக்க வச்சு அரசாங்கம் அனுசரணை கொடுத்து முஸ்லிம் sinhala பிரச்சனை, sinhala கிறிஸ்டியன் பிரச்சனை, சர்ச் உடைக்கிறதும் பள்ளி உடைக்கிறதும் கோவில் உடைக்கிறதும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல.
ලංකාවේ ජලය ලංකාවේ තිබෙන භූමි ප්‍රමාණය වගේ භූමි දහයකට ප්‍රමාණය.
இலங்கையில் உள்ள நீர் வளமானது இலங்கையை போன்று பத்து மடங்குக்கு போதுமானது. எனினும் நீர் முகாமைத்துவத்துக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. ஏனென்றால் அவற்றில் கப்பம் பெறப்படுகின்றது. ஓடைகளை செய்வதற்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை. பாரிய திட்டங்களுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கப்படுகின்றது. அவற்றிலேயே அதிகளவில் கொள்ளையிட முடியும். அரசாங்கத்துக்குள் இருக்கின்ற பல அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில்லை. அவர்கள் இன்று அமைதியாக இருக்கின்றனர். அவர்கள் வெற்றி பெறுவதற்காக பாரிய பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றனர். ஜனவரி எட்டாம் தேதி காலை வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்கை மாத்திரம் அளியுங்கள். எஞ்சியதை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம்.
ගිහිල්ලා හංසයා ලකුණට ඡන්දේ දාන්න ඉදිරි හරිය අපි බලා ගන්නම්.
අධ්‍යාපනයට වෙන් කරන්නේ කෝටි
கல்விக்காக ஆறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்கள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். அவர்களில் இருபத்தையாயிரம் பேர் மாத்திரமே பல்கலைக்கழகத்திற்கு செல்கின்றனர். எஞ்சிய நான்கு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் பேர் கல்வியை இடைநடுவில் விட்டுவிட்டு வெளியேறுகின்றனர். எனினும் ஆட்சியாளர்களின் சுகபோகத்திற்காக வழங்குகின்ற உணவு, வாகனம், காணிகள், இலவசமாக வழங்குகின்ற கடவுச்சீட்டுகள், மூவாயிரம் பாதுகாப்பு படையினர் ஆகியவற்றுக்கு மேலதிகமாக எண்ணூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் ஆண்டொன்றுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது.
අටසිය අනූවක් වර්ෂයකට වෙන් කරගන්නවා.
මේ රාජපක්ෂ පවුලට ඕනේ සල්ලි, බලයයි විතරයි සහෝදරවරුනි. එයා
ராஜபக்ச குடும்பத்துக்கு பணமும் அதிகாரம் மாத்திரமே தேவைப்படுகின்றது. இன்று இடம்பெறுகின்ற சம்பவங்கள் இடம்பெறும் என அவர் வாழ்க்கையில் எப்போது நினைத்து பார்க்கவில்லை. எவர் எவ்வாறான கீழ்த்தர வேலைகளை செய்தாலும் அவரின் பின்னால் நாம் இருப்போம் என்று அவர் நினைத்தார். மக்கள் விடுதலை முன்னணி ஒரு புறத்திலும் நாம் மறுபுறத்திலும் தாக்குதல் நடாத்துகின்றோம். எட்டாம் தேதி ராஜபக்ச குடும்பம் இல்லாது போய்விடும் வகையிலான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுப்போம்.
සූ සුන්නත් දෝරි වෙන්න බෑ. ප්‍රහාරයක් ලක් කරපුවා සහෝදරවරුනි තියාගන්න.